வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நாம் எப்படி பாபினில் நூலை சுற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இதுதான் பாபின் வைண்டர். இதை இப்படி ப்ரெஸ் பண்ணணும். இதை ஒன் டைம் இப்படி அழுத்தி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது லாக் ஆகிடும். என்னோடய மிஷினில் இது ஒர்க் ஆகாது. ஸோ நான் இதை கையில் அழுத்தி பிடிச்சிக்கிறேன். ஸோ நான் இதை எப்படி வந்து இந்த பாபினில் நூலை வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு காமிக்கிறேன். முதல்ல இந்த ஸ்பூல் பின்னில் த்ரெட் ரோலை நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதுலேருந்து இந்த பாபினில் கொஞ்சம் நூலை வந்து நம்ம கையாலேயே ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் சுற்றிக்கணும். ஓரளவு சுற்றி முடித்ததுக்கப்புறமா நம்ம இந்த பாபின் வைண்டரில் நம்ம இதை ஃபிட் பண்ணிக்கணும். ஃபிட் பண்ணிவிட்டு கீழே ஒரு கொக்கி மாதிரி ஹூக் மாதிரி இருக்கும், அதில் நம்ம மாட்டி விட்டுறணும். சைடில் இருக்கும் பார்த்திங்கன்னா, கீழே பார்த்திங்கன்னா தெரியுது பாருங்கள், அதில் நம்ம மாட்டி விட்டுடலாம். இப்படி நம்ம கையிலையும் நம்ம பிடிச்சிக்கலாம். இப்படி நம்ம கையில் பிடிச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு பாபின் வைண்டரை நான் இப்படி கையால் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். சில மிஷினில் வந்து இது அப்படியே லாக் ஆகிடும், நம்ம பிடிச்சிக்க தேவையில்லை. அழுத்தி எந்த சரியில்லாதால நான் இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிறேன். இன்னொரு கையால் நாம் அந்த த்ரெட்டு ரோல்லேருந்து வர்ற நூலை பிடிச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாபினுக்கு விடணும். பார்த்திங்கன்னா நான் கையில் தான் இப்படி பிடிச்சிக்கிறேன். இப்போ பெடல் பண்ணிக்கணும். பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த த்ரெட் ரோலர்லேருந்து பாபினுக்கு நூல் வந்து கலெக்ட் ஆகும். அவ்வளோதான். இப்படி தான் நம்ம நூலை பாபினில் கலெக்ட் பண்ணிக்கணும். நான் உங்களுக்காக பொறுமையாக பண்ணி காமிக்கிறேன். இப்படி பெடல் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த த்ரெட் ரோல்லேருந்து பாபினுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கையால் நூலை வந்து விடணும். நம்மளுக்கு தேவையான அளவு த்ரெட்டு வந்து பாபினில் கலெக்ட் ஆகிற வரைக்கும் நம்ம பெடல் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நூலை எப்படி பாபினில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்றத ட்ரைனிங் பண்ணிக்கோங்க. பாபினில் நூல் சேர்க்குறது ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை, ரொம்ப சுலபம்தான். நீங்கள் ட்ரைனிங் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இப்படி தான் நூலை நான் விரலில் சுற்றிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாபினில் நூலை விட்டு த்ரெட்டை கலெக்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். தேவையான அளவுக்கு நூல் வந்து நம்ம சுற்றியாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம்.
இப்போ அந்த பாபின் வைண்டர்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நூல் வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ இதை நான் வந்து கேஸில் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். கேஸில் பாபினை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு இப்போது இப்படி நம்ம டைட்டாக ஃபிட்டிங்காக இருக்குதா அப்படின்ட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சில டைம் வந்து லூஸாக இருக்கும், ஸ்டிச்சு வந்து சரியாக விழாது. சில டைம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், ஸ்டிச்சிங் வந்து வரவே வராது. அப்படி இருந்தால் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இப்படி ஆட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மலாக இப்படி கரெக்டாக இப்படி இருக்கும். அது வந்து நார்மலாக இருக்குது. ஆனால் சில டைம் நம்மளுக்கு இந்த கேஸ் வந்து சரியில்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கேஸில் நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்க்ரூ இருக்கும் பாருங்கள். இந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம லூஸாக இருந்தால் டைட் பண்ணி விடணும். நம்மளுக்கு த்ரெட்டு வந்து லூஸாக வருது அப்படின்னா நம்ம டைட் பண்ணணும் இதை. அப்படி வந்து ஒரு வேளை நம்மளுக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் லூஸ் பண்ணி விடணும். இந்த ஸ்க்ரூவை வந்து இதை பாருங்கள், இதை மாதிரி சின்னதாக ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்கும் நம்மக்கிட்ட. அதை மாதிரி நம்ம ஒன்று இல்லைன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம த்ரெட்டு வந்து லூஸாக இருந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் இந்த ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணணும். அப்படி வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது, ஸ்டிச் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போது த்ரெட்டை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ப்ரெஷர் பார் லிஃப்டரை வந்து நம்ம மேல் பக்கமாக இப்படி தூக்கி வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் ஃபுட் வந்து மேல் பக்கமாக வரும். அப்போ தான் நம்மளால் த்ரெட்டை வந்து நீடில் கோர்க்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நான் மேல் பக்கமாக வச்சுட்டு இப்போது நீடில் பாரை மேலே தூக்கிக்கிறேன். சைடு பிளேட்டை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது பாபின் கேஸை நான் உள்ள ஷட்டில் பாரில் ஃபிட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஃபிட் பண்ணியாச்சு. இப்போது சைடு பிளேட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு த்ரெட்டு ரோலிங்லேருந்து த்ரெட்டை எடுத்து நம்ம இப்படி எடுத்துட்டு ஆர்மில் இப்படி சுற்றிக்கணும். சுற்றிட்டு இங்கே சைடில் ஒரு ஹூக்கு மாதிரி இருக்கும் பாருங்கள், நான் காமிக்கிறேன். அந்த ஹூக்கில் நடுவில் நம்ம பார்த்திங்கன்னா இந்த சைடில் இப்படி காமிக்கிறேன் நான். பார்த்திங்கன்னா இந்த ஹூக்குக்கு நடுவில் இப்படி மாட்டிட்டு இப்படி சைடில் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இப்படி சைடில் இது வந்து த்ரெட்டு டென்ஷன் பார், இதில் நாம் நூலை இன்சர்ட் பண்ணிக்கணும். இதில் வந்துட்டு நடுவில் ரெண்டு பிளேட் மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு பிளேட்டுக்கு மத்தியில் தான் நம்ம த்ரெட்டை வந்து இன்சர்ட் பண்ணுவோம்.
ஸோ அது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதில் நம்ம இப்படி கரெக்டாக நடுவில் வச்சு சென்டராக வச்சு நம்ம த்ரெட்டை வந்து உள்ளே மாட்டிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த எல் மாதிரி ஒரு ஹூக் இருக்கும், அதுக்கு உள் பக்கமாக நூலை வச்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு மேலே வந்து த்ரெட்டு டேக்கப் லிவர் இது பேர். இதில் வந்துட்டு நாம் நூலை வந்து உள்ளே விட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு கீழே ஒரு சின்ன ஹூக்கு மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் நாம் இந்த நூலை வந்து உள்ளே விட்டுட்டு அவ்வளோதான். இப்போ டைரெக்டாக நாம் நீடில் நம்ம வந்து நூலை வந்து கோர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி முனையில் அந்த நூலை வந்து கொஞ்சம் முனையில் கட் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து நூலை வந்து நல்லா கோர்க்க முடியும் ஊசியில். இப்போ ஊசியில் கோர்த்தாச்சு, அவ்வளோதான். இப்போ உள்ளே இருக்கிற அந்த ஷட்டில் பார்லேருந்து நம்ம நூலை வந்து வெளியில் எடுத்துகிட்டு அந்த பாபின் கேஸில் நம்ம பொருத்தணும் இல்லைங்களா, அந்த நூலை வந்து வெளியில் எடுத்துகிட்டு இப்போ ரெண்டு நூலையுமே சைடில் விட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ தைக்கலாம். இப்போ நான் ஒரு துணி தைச்சி காமிக்கிறேன் உங்களுக்காக. இப்போ இப்படி வச்சு நம்ம இப்படி ஈஸியாக தைக்கலாம். அவ்வளோதான். இது மாதிரி தான் நூல் வந்து நம்ம நீடிலில் இன்சர்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், ஆரி எம்ப்ராய்டிங், ப்ரூச்சஸ் ஒர்க், அதோட கட்டிங், ஸ்டிச்சிங், இந்த மாதிரி நிறைய வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம். மறுபடியும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.